போவோம், போய் பார்ப்போம்.
அவனுங்க நாங்களும் இந்த கடையை பெருசாக தாண்டி கொண்டு தான் போகிறது.
உண்மையிலே இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள்
இதெல்லாம் அப்படியே ஒர்க் பண்ணியிருக்குது. மடிச்சு கிடக்கு. 8500 ரூபா போடுறது சரியா 5500 ரூபா சாரி போட்டிருக்கோம். வர அப்படியே. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கி டவுனுக்கு போகிறதா நாங்கள் இப்போ இன்றைக்கி வலிக்கிட்டு நிற்கிறோம். என்னக்கா
ஓ மாம், இந்த டவுனுக்கு போக போகிறோம். என்ன
டவுனுக்கு ஏன் போகிறேன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு உடுப்பு கடைக்கு போக போகிறோம். என்ன
ஓ
ஏன் போக போகிறோம் உடுப்பு கடைக்கு?
ஏன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு வெட்டிங் கொண்டு போகணும். வெட்டிங்கு போகணும். இப்போ அதுண்டபடியாக சாரி ஒன்று பார்ப்போம்ட்டு போகிறோம். என்ன
அது வந்து எனக்கு இல்லை, அக்காவுக்கு தான் சாரி எடுக்க போகிறா. அப்போ வெட்டிங் போகிறபடியாக சாரி ஒன்று எடுக்கணும்னு சொல்லி போக போகிறா. என்ன அப்போ நாங்கள் சாரி இன்றைக்கு எடுக்க போகிறோம்.
ம்
என்ன சாரி மட்டும்தான் என்ன?
ம் ஓ, சாரி மட்டும்தான். இப்போ வெட்டிங்கு சாரி எடுக்க போகிறோம். ஆனால் பிறகு அதுக்கு பிறகு இங்கே போகிறோம் என்ற பற்றி பிறகு காட்டுவோம். நான் உங்களுக்கு சொல்லுவோம் உங்களுக்கு.
ஆமாம். அதோட அந்த நாங்கள் போகிற கடையும் வந்து சாரிகள் சரி, உடுப்புகள் கவுனுகள் சரி, இந்தியாவில இருந்து கொண்டு வந்த உடுப்புகள்லாம் அந்த கடையில் நாங்கள் இப்போ போகிற கடையில் இருக்குது. எனக்கா நாங்கள் போன முறை அம்மா சாரி எடுக்கல.
ஓ மாம், அம்மாவுக்கு எடுத்த நாங்களே நாங்கள் தான் போய்.
ம்
ஆனால் நல்ல சாரி எல்லாம் அதுண்டபடியாக தான் நாங்கள் இன்றைக்கு வழமையாகவே நாங்கள் நெல்லியடி தான் போகிறது கூடுதலாக.
ம்
ஆனால் இன்றைக்கு நாங்கள் பருத்தித்துறை டவுனுக்கு போகிறோம். காரணம் வந்து அந்த கடையில் ஒரு நல்ல ஒரு விலைக்குரிய மாதிரி எடுக்கலாமாம் சாரி.
ஆமாம் ஆமாம்.
சாரியலண்டு என்ன எல்லா உடுப்புமே எடுக்கலாம்னு சொன்னது.
ம்
அப்போ அதால தான் இன்றைக்கு நாங்கள் அந்த கடைக்கு போக போகிறோம். என்ன
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உண்மையில் உடுப்பு எடுக்கிறது வந்து அந்த கடைக்கு நாங்கள் ஒரு நாளும் போனதே இல்லை.
போனதில்லை.
ம்
வேறு வேறு கடையெல்லாம் நாங்கள் உடுப்பு எடுக்கிறது. இப்போ திடீரெண்டு நாங்கள் எதிர்ச்சியாக தான் ஒரு நாள் அந்த கடைக்கு போனாங்களேன்னு போய் ஆரம்பத்தில் நாங்கள் எனக்கு ஒரு ட்ரௌசரும் மற்றது வந்து ஒரு டொப்பும் ஒன்று எடுத்தது.
ம் தெரியும் எனக்கு டொப் பர்த்டேக்கு எடுத்தது.
என்ன டொப்பும் ஒன்று எடுத்தது உண்மையில் வந்து அடித்த விலையை விட சரியான விலை குறைச்சி தான் எங்களுக்கு அந்த போட்டது. மற்றது அதுக்கு பிறகு வந்து நாங்கள் அம்மாவுக்கு ஒரு சாரி ஒன்று எடுக்க போனாங்க.
ம் சாரி ஆமாம் எடுக்கிறாங்க
அந்த சாரிகிட்ட விலை வந்து 14,000த்துக்கிட்ட ஏதோ போட்டிருந்தது. ஆனால் எங்களுக்கு அந்த சாரி தந்தது வந்து 7,000.
7000த்துக்கு.
ஆனால் அந்த கடை வந்து உண்மையில் இந்த இந்தியாவில் இருக்கிற உடுப்புகள்லாம் கூடுதலாக அந்த கடையில் கொண்டாந்து இங்கே விற்கிறது. ஆனால் கூடுதலாக சாரி வந்து நிறைய சாரி வச்சிருக்கணும்.
ம்
அப்போ நீங்களும் மட்டும் சாரி தானே எடுக்க போகிறீங்க.
ம் ஓ, சாரி தான் எடுக்க போகிறோம்.
சாரி தான் எடுக்க போகிறோம்.
ஆனால் உண்மையில் அந்த கடையில் எடுக்கிறது வந்து ஒரு நல்ல விலை குறைச்சி போடுவா.
ம் ம்
அப்போ நாங்கள் அந்த கடைக்கு போவோமே.
ம்
நான் போய் கடையை பார்த்துட்டு தெரியாண்டில்லை, நீங்களும் அந்த கடையை பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கடையை காட்டுறோம் உங்களுக்கு நாங்கள்.
பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்களும் சாரி தான் எடுக்க போகிறோம்.
அப்ப நான்
இப்போ எங்களை மாதிரி இப்போ தெரியாமல் கண்ண நாங்கள் இப்போ வெளியில அங்கங்கே தானே போகிறோம் நாங்கள். ஆனால் இந்த கடைங்களுக்கு குடி போலனாலும் தெரியல தானே, யோசிச்சு பாருங்க, நாங்கள் போகிறது இல்லை தானே.
ம் ம்
ஆனால் இப்போ ஒரு கடுக்க கண்ணா எங்களுக்கு தெரியுது இப்படி ஒரு கடையில் மெலிவாக இருக்குன்ற பற்றி. அப்போ பிரச்சனை இல்லை,
ஆனால் ஓ இப்போ இவ்வளோ நாளாக நாங்கள் மற்ற கடையில் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த கடையில் விட இங்கே எடுக்கக்குள்ளே வந்து எங்களுக்கு வந்து உண்மையிலே அந்த
காசு லாபம்.
வித்தியாசம் தெரியுது
வித்தியாசம் தெரியுது எங்களுக்கு அந்த விலையில்.
ம்
அப்போ அப்படியான ஒரு கடைக்கு தான் நாங்களும் இன்றைக்கு போய் அங்கே சாரி எடுக்க போகிறோம்.
அப்போ நாங்கள் போய் பார்ப்போம் கடைக்கு போய்.
ம் சரி, அப்படியே அந்த கடைக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கடை, ARM Treks. வெளியிலே உண்மையிலே நல்லா டிசைனான டொப்புகள் போட்டிருக்கணும். முழுக்க எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் இவைகள் எடுக்கிறதா அந்த உடுப்புகள் எல்லாமே. அப்படியே இங்கால பார்த்தால் பருத்தித்துறை டவுன், அப்படியே இங்கால அப்படியே யாழ்ப்பாணம் ரோட். சரி, இதான அந்த கடை. அப்படியே நாங்கள் உள்ளக்க போவோம், போய் பார்ப்போம். சரி, அப்படியே கடைக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே இங்காலே ஃப்ரோக்குகள் எல்லாம் வச்சிருக்கணும். இது என்ன
இதுவும் ஒரு ஃப்ராக் தான்.
சத்தமாக
ஃப்ராக் இது வந்து சின்னர்கள் போடுறது என்ன சரி பெரிய அளவானாக்கள் போடுற 10 வயசு பிள்ளைகள் போடலாம்.
எவ்வளோ ஆகும் இது?
இது அவிக்க விட 10,990, 6,300க்கு போட்டுக்கலாம்.
ம் 6000
800 800.
6800 ஆமாண்ணா. பரவாயில்லை, நல்ல மாடலாக இருக்குண்ணே.
இந்த ரெண்டு கலர், இந்த கலர் இருக்கு.
ஆ, அந்த கலரும் இருக்கா?
நல்லா இருக்கு.
பரவாயில்லை இந்த விலைக்கு என்ன.
எந்த சைஸில் வந்து காட்டுங்கப்பா.
இங்கால அப்படியே ஃபுல்லாக வேட்டி ஷோர்ட்ஸுகள் இப்படி இங்கால வச்சிருக்கணும் ஃபுல்லாக ஷோர்ட்ஸுகள்.
அப்படி இது ஒரு டிசைனா?
என்ன?
இது என்ன கலர் டிசைன்?
ஆனால் இது நான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கு.
பெருசா இருக்கு.
ஆனால் இது ஒரு வித்தியாசமான டிசைன். அங்கால கரையிலையும் அப்படியே வந்திருக்கு ஃபுல்லாக.
இது அப்படியே ஃப்ளீட் மாடல் நல்லா இருக்கு. என்ன
ம்
எவ்வளோ எடுக்கிறதுக்கு துணி காணாம இருக்கு.
இது அப்படி ஒரு பெரிய கடை தான் ஃபுல்லாக.
போன முறை அம்மாவுக்கு அவ ஷோர்ட்
அப்படியே இந்த படிகளுக்குரிய ஷர்ட் ஐட்டங்கள் எல்லாம் இதில் வச்சிருக்கணும். நல்ல கலராக ஃபுல்லாக ஷர்ட். இங்காலயம் அப்படியே ஷர்ட் ஐட்டங்கள், மேலே அப்படியே ட்ரௌசர் செக்ஷன், இங்கால அப்படியே டீ ஷர்ட்டுகள், நிறைய டிஷர்ட் எல்லாம் எடுத்து காட்டியிருக்கணும் போல். அங்கால மேலே அப்படியே வீட்டு கவுனுகள் அப்படியே மேலே.
இதில் அப்படியே நார்மல் சாரி அப்படியே இதில் வச்சுருக்கணும்.
இல்லை கலர் இருக்கு.
நார்மல் சாரி ஃபுல்லாக. இந்தியாவில் கொஞ்சம் அப்படியே கிராண்டான சாரிகள் வச்சிருக்கணும்.
இதான் கடைசியாக வந்த மாடல். அடித்த விலை வந்து 10,990, 7,300 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம். என்ன
இந்த சாரிக்கு ஏதோ பேர் சிற்கலா புதுசு புதுசாக வரையக்குள்ள பேர்கள் ஒன்றும்.
வாயிலே வர அப்படியே. ஆனால் அந்த சாரி உடுத்துட்டா பெருசாக உடம்பு தெரியாது.
ஆனால்
என்ன மெல்லிய சாரியா இருக்குது.
கலரும் வச்சிருக்கணுமே நான் வேறு.
அதுக்கு தேவையான கலரும் இருக்குதுல்ல. என்ன
கடைசியாக வந்த மாடலாமே என்ன
கடைசியாக வந்த மாடலா நல்ல விலை குறைச்சி தெரியும். என்ன
எவ்வளோ சொன்னது?
7,300, அடித்த விலை 10,990.
7300 அடிச்சிருக்கணுமே. எடுக்கக்குள்ள டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்சு. ஏன்னா சாரியில் ஒரு வேண்டலாம்.
அதெல்லாம் நாங்கள் இந்த கடைக்கு வர்றாங்க. என்ன போன கிழமையும் ஒரு சாரி எடுத்துகிட்டு போனாங்க அம்மாவுக்கு. என்ன
அம்மாவுக்கு எடுத்த நாள் அதான் கொஞ்சம் கிராண்டான சாரி நல்ல விலை குறைச்சி தான் தந்தது.
அதுவும் நல்ல கிரையான சாரி. வெட்டிங்கு தான் அதுவும் எடுத்துனாங்க. உண்மையாகவே நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நல்ல சாரிகள் இருக்குது, ஃப்ராக் இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து எடுக்கலாம். என்ன
ஆனால் கூடுதலாகவே இங்கே இந்தியன் சாரி எல்லாம் கூடுதலாக என்ன இந்தியன் இல்லை.
இந்தியன் உடுப்பெல்லாம் கூட
10,990 வருகிறது.
அப்படி இதில் இருக்கிற இந்த சாரி டிசைனை பாருங்கோ. இதில் இருக்கிற டிசைன் எல்லாமே இந்த கடையில் அண்ணா வச்சுருக்கிறேன். நீங்களும் வந்தால் பார்த்து எடுக்கலாம்.
என்னதே இருக்கிற இதுல பார்த்துட்டாங்க.
அதோட இப்போ
பச்சை முதல் மஞ்சள் வெள்ளை பெரிய பெரிய டிசைன்.
அதோட இன்னொரு 2 நாளில் இந்தியாவிலேருந்து இன்னும் நிறைய சாரி ஐட்டங்கள் வர இருக்காம். வந்த பிறகு பார்க்கலாம். அது நிறைய டிசைனுகள் நல்ல மாடலில் வருதாம்.
இந்த இது வேற, இந்த துணி வேற. என்ன
இதில் நல்ல கலரில் ஒரு சாரி மற்றது இஞ்சால இதில் வச்சு விற்கணும்.
10,990.
சரி, இதான் நாங்கள் இன்றைக்கி எடுத்த சாரி நாக்காக்கு. பார்த்தீங்கன்னா இந்த விலை வந்து 10,990. இப்போ நாங்கள் இன்றைக்கி எடுத்தபடியாக 5,500 அந்த சாரி போட்டிருக்கிறோம். என்ன 5,500.
5500. இப்படி எந்த கடையிலையும் இப்படி நீங்கள் எந்த கடையிலையும் வேண்டவே மாட்டீங்க முத இந்த விலைக்கு.
நம்ம எவ்வளோ லாபம் என்ன? உண்மையா தான்
அதுவும் இந்தியன் சாரி இல்லை,
இந்தியன் சாரி மற்ற நல்ல கலரும் என்ன
நல்ல கலர். அக்கா நல்ல ஒரு கலர் தான் செலக்ட் பண்ணியிருக்கா.
செலக்ட் பண்ணிட்டு அதுதான்.
அப்போ கல்யாணம் விட பட்டைய கிளப்ப போகுது. பிடிச்சிருக்கு தானே சாரி? பிடிச்சபடியாக தானே எடுத்திருக்கணும்.
ஓ பிடிச்ச வச்சு எடுத்தேன்.
அப்போ மற்ற டொப்புகள் மற்றது ஃப்ரோக் அதுகள்
கொண்டு பார்க்கணும் பார்ப்போம்.
அதையும் பார்ப்போம். என்ன ஃப்ரோக்கு
என்னண்டு பார்த்தீங்கன்னா இது சாரி கேட்ட கலரில் சாரி ப்ளவுஸ் பீஸ் எடுக்கலாம். ஆரி ஒர்க் பண்ணினது. இங்கே
அரிபேக் பண்ணி அப்படியே வருது என்ன?
அப்படியே கைக்கு வரும். இந்த இவ்வளவு மேலே அப்படியே கொடிக்கு வரும். அப்போ இந்த விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. என்ன இதை விட கிராண்டாகவும் இருக்குது. ஆரி ஒர்க் போட்டு பாருங்க.
ஓ, இந்த இதுவும் பாருங்க, இதுவும் வித்தியாசமான
ஆனால் இப்போ
ஆனால் இது இதை விட கொஞ்சம் கிராண்டாக செய்திருக்கிறேன். இது அந்த கல்லுகள் வச்சு செய்திருக்கிறேன்.
கூடுதலான ஒர்க்கு என்ன
ம்.
நான் ஆரி ஒர்க் பண்ண கொடுக்குறத விட இப்படி எடுக்கிறது நல்லா வேணாம்.
ஓ, அதான் பேசாமல் இப்படி எடுக்கலாம்.
அப்படி
எப்படி எடுக்கிறது?
அது தைக்கிறது தானே.
விலையும் குறைவு தானே.
ஓ, விலை குறைவு. இது 1500 ரூபா, அது 2000 ரூபா.
ம். ஆ ம் நல்லா
இதுவும் கிடக்கு என்ன 12,000 அடிச்சு கிடக்கு. 8500 ரூபாய்க்கு போடுவார்.
8500.
8500. ஆனால் ஃபுல் ஒர்க் என்ன அந்த கண்ணாடி பதிச்சாத மாதிரி
வேறு கலரும் வச்சிருக்கணும் என்ன?
எல்லாம் இது ஒரு 3-4 பேர் கிட்ட இருக்கு.
ஃபுல்லாக ஒர்க் தானே என்ன?
ஃபுல் ஒர்க்கு கையெல்லாம் வந்திருக்கு பாருங்க. உட்காந்து
ம், எல்லாம் நிறைய வருது. கையெல்லாம் வருது.
நிறைய வருது.
சில இதுகளுக்கு வந்து நாங்கள் எடுத்து தைக்க வேணும், லேஸ் எடுத்து நாங்கள் எல்லாம் அப்படியே ஃபிட் பண்ணி வந்துருக்கு.
ம்,
அக்கா என்ன இப்போ அதையும் எடுக்க அப்புறம் சாரியும் எடுத்து.
அதான் தெரியல.
சரி, அப்படி இதில் நிறைய ஃப்ரோக் ஐட்டங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். உண்மையில் பார்க்கவே எல்லாமே சும்மா வேறு லெவலில் தான் இருக்கா. ஃபுல்லாக ஒர்க் டிசைனுகள் மற்றது எல்லா சைஸுக்கும் இருக்காமா. எல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் வச்சுருக்கணும். நல்ல மாடல் ஃப்ராக். உண்மையிலே இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அடித்த விலையை விட அதை விட குறைச்சி அதையும் விட குறைச்சி கொடுப்பார் எங்கத்திய போஸ். என்ன நாங்கள் இங்கே தான் எடுக்கிற, நாங்கள் நீங்களும் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த கடைக்கு வந்து எடுக்கலாம். உண்மையிலே நல்ல விலை குறைவு. மற்றது விலை கூடவா இருந்தாலும் இந்தியன்று சொன்னாலே கொஞ்சம் இந்தியன் உடுப்புகள் எல்லாம் கொஞ்சம் விலை கூட தானே. அதை விட கொஞ்சம் குறைச்சி தரக்கூடிய ஒரு கடை.
ஏங்கானே நல்லா இருக்கு. நான் ஃபுல் ஒர்க் இங்கே எல்லா கலர்லேயும் இருக்குது.
அந்த கலரும் நல்லா இருக்கு.
இது ஸ்கர்ட் மற்ற இதான் வந்து ப்ளவுஸ் பீஸ். பாருங்க, ப்ளவுஸ் பீஸுக்கெல்லாம் அப்படியே ஒர்க் பண்ணி இருக்குது. முன் கழுத்து பின் கழுத்து மற்ற லைனிங்கும் வந்துருக்கு.
முன்கழுத்து பின்கழுத்து என்ன? ம்,
அப்படியே
அதை ஃபுல்லாக காட்டுங்க அந்த ஒர்க் பண்ணது. இல்லை மெட்டது
ஒர்க் பண்ண இங்கே இருக்குது
இது ப்ளவுஸ் பீஸ் ஏன்னா மெட்டது அந்த அது
ப்ளவுஸ் பீஸ். இது வந்து ஷோல்
இல்லை இல்லை மெட்ட கையில் வச்சிருக்கு ஸ்கர்ட்டா.
ஸ்கர்ட்டை காட்டுங்க, ஸ்கர்ட்டை.
அதை ஃபுல்லாக அப்படி காட்டுங்க இருக்கு. நல்ல ஃபுல்லாக ஒர்க் தானே என்ன?
ஃபுல் ஒர்க்
ஆ வடிவாக இருக்கு என்ன பார்க்க.
உண்மையில நல்லா இருக்கு.
ஆ என்ன விலை சொன்னது?
7500.
7500 ரூபா. உண்மையில் 7500 ரூபாய்க்கு உண்மையில் சூப்பராக இருக்கு என்ன?
நல்லா இருக்கு. நல்ல கலர்
ம்.
இங்கே பாருங்க, இதை விட இது லேங்கால அதை வித்தியாசம், இது வித்தியாசம்.
இருக்கு பாருங்க.
இது நல்ல கூடுதலான ஒர்க் இருக்குது அதை விட.
கூடுதலான இதுவும் அதே விலையோ?
இல்லை இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, விலை கூடவா இருக்குது.
இது விலை கூட என்ன?
ஏன்னு சொன்னால் இது கூடுதலான ஒர்க் எல்லாம் இருக்குது.
ம்.
இந்த ஷோலை பாருங்க, ஷோலுண்ட ஒர்க்கை பாருங்க.
பாவாடைக்குள்ள இருக்கு.
பெரிய ஷோலாக இருக்குது.
ஓ, நல்ல பெரிய ஷோ.
இதே சாரி
சாரி கட்டலாம்.
கட்டலாம். ம், எவ்வளோ ஆகும் இது?
இது விலை சொல்லல.
சரி, நீங்கள் எடுக்கக்குள்ளே குறைச்சி போடுவார் என்ன?
பரவாயில்லை, நல்லா கேட்டு வாங்கலாம்.
விலையை பற்றி யோசிக்க தேவையில்லை.
விலைக்கு ஏற்ற மாதிரி
உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் உடுப்புகளை நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற விலைக்கு பொஷா போட்டு கொடுக்க ஒரு வல்லமையான ஆள்.
சரி. வேற நல்ல ஒரு பொஸ் உண்மையிலே இந்த கடைக்கார பொஸ்
இதுதான் ப்ளவுஸ் பீஸ்.
பீஸ்.
அருமையான பஸ்ஸை பார்க்க வேணாம்.
ரைட், வடிவாக இருக்கு என்ன? உண்மையிலே நிறைய நிறைய உடுப்புகள், வித்தியாசமான உடுப்புகள் என்ன?
சரி, நான் உடுப்பு டவுனுக்கு நாங்களும் இந்த கடையை பெருசாக தாண்டி கொண்டு தான் போகிறது. நன்றி தான் நாங்கள்
அண்ணா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ உடுப்பு கடையில் நிற்கிறோம். நாங்கள் சாரி வேண்டாம் வந்து நாங்கள் சாரி எடுத்தாச்சு நாங்கள்.
எடுத்தாச்சு சாரி. ஓமோ
ம்.
உங்களுக்கு விருப்பத்துக்குரிய சாரி வேண்டியாச்சே என்ன?
ஓமோ சாரி.
ஆனால் என்னத்தை எடுக்கிறோன்னா தெரியாமல் இருக்கு. ஏன்னா அவ்வளோ சாரிகள் எல்லாமே நிறைய இருக்கு.
ஓ, அப்படி ஒரு நிறைய சாரிகள் எல்லாம் நல்ல நல்ல உடுப்புகள் இருக்கு.
ம்.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சாரி எடுத்துட்டீங்க.
ஓ, உண்மைதானே,
எதிர்பார்த்ததுக்கு மேலாக தான் இருக்கு.
எதிர்பார்த்ததுக்கும் அதோட நாங்கள் நினைச்ச விலையை விட நல்லா குறைச்சி போட்டிருக்காரு
நல்லா
ஓ, நல்லா குறைச்சது
என்ன?
குறைச்சி தந்தார்.
உண்மையாக தான். நாங்கள் வேறு கடையில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
அதோட உண்மையிலே நாங்கள் சாரி எடுக்கிறேன்னு சொன்னாலே எங்களோட மைண்டுக்கு வாரது வந்து நெல்லியடி இல்லாட்டி யாழ்ப்பாணம்.
உண்மையும் தானோ,
யாழ்ப்பாணம் தானோ.
ஆனால் கூடுதலாக நாங்கள் நெல்லியடி தான் எடுக்கிறது.
நாங்கள் வளமையாக போகிறோம் அப்படித்தானே போகிறோம்.
ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த கடைக்கு வந்து நாங்கள் ஒரு உடுப்பு ஒன்று எடுத்தோமோ அண்டையிலேருந்து எங்களுக்கு உண்மையில அந்த அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏற்ற மாதிரி அந்த அண்ணன் விலையையும் குறைச்சி, மற்ற ஒரு அக்காவை நிப்பாவா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விலையை குறைச்சி நாங்கள் எடுக்கிறதோட நாங்கள் இந்த கடைக்கே நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் நினைச்ச மாதிரியே நாங்களும் சாரி எல்லாம் எடுத்துட்டோம்.
ஆ.
என்ன சாரி, மற்றது ஃப்ரோக்குகள், மற்றது லேயங்காண்டு சொல்லி நிறைய நிறைய உடுப்புகள் ஐட்டங்கள் எல்லாம் இந்த அண்ணா வச்சுருக்கார்.
ஓ, அதோட
அதுவும் கூடுதலாக இந்தியாவிலேருந்து எடுக்கிறதான்.
ம்.
கூடுதலாக இந்தியன்ற பொருட்கள்லாம் அப்படியே இங்கே வச்சுருக்கேன் நம்ம சாமான்கள்.
அதோட இங்கே நீங்கள் கடையில் இருக்கிற ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும்.
மூன்று பிள்ளைகள்
அவையில மூன்று பேரும் உண்மையா நல்ல வேலை. எல்லா உடுப்புமே காட்டுவீங்க.
நல்ல பிள்ளைகள் உண்மையாதான்.
அப்படி நாங்கள் வேண்டாம் வேண்டாலும் இல்லை பரவாயில்லை எடுத்து காட்டுற மக்கள் சொல்லி எல்லா உடுப்புகளுமே எடுத்து காட்டு. தங்களுக்கு வேலை கூடனாலும் அந்த வேலையிலையும் பார்க்காமல் ஆக்கள் எல்லாம் எடுத்து காட்டுவோம். நல்ல பிள்ளைகள் என்ன.
உடுப்பு எடுக்கிறோமா இல்லையோ, நாங்கள் வேணாம்னு சொன்னால் கூடி உண்மையில் இன்னொரு மற்றொரு அக்கா இருக்கிறா. உண்மையில் பாருங்க பாருங்க பரவாயில்ல, நீங்கள் எடுக்காட்டியும் பரவாயில்லைன்னு சொல்லி எங்களுக்கு அந்த மாடலை காட்டி நாங்களும் உண்மையில் பார்க்கக்கூடிய மாதிரி நெக்ஸ்ட் டைம் வரைக்குள்ளே உண்மையில் இன்னும் உடுப்பு எடுக்கக்கூடிய எங்களுக்கு ப்ரோக்ராம் அதில் வாரபடியாக நாங்கள் இங்கே தான் வந்து எடுப்போம்.
நாங்கள் எடுப்போம். அடுத்த முறை வந்து வருவேன் வந்து எடுக்க போகிறோமோ
அப்போ நாங்களும் நினைச்ச மாதிரி உடுப்பும் எடுத்துட்டோம்.
எடுத்தா சரி, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.